சிங்கப்பூரில் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து என்ன பார்க்க நம்ம கடைக்கு வந்திருந்தாங்க. அவங்க கொடுத்துட்டு போன கிஃப்ட் தான் இது. எனக்கு கிடையாதுங்க, பாப்பாவுக்கு கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. பாப்பாவுக்கு அதில் ஒரு ட்ரெஸ்ஸுமே எடுத்துகிட்டு வந்தாங்க போல். அவங்க ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தது. அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அம்மா தான் கடையில் இருந்தாங்க. நான் அவங்க கிட்ட பேசினா நான் அவங்கள பார்க்க முடியல. இதெல்லாம் பார்க்க பார்த்து எனக்கு ஒன்றே தான் தோணுச்சு, நம்ம ரிலேஷன்லேயே இந்த மாதிரிலாம் பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனால் அவங்க யாருன்னே தெரியலங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம வீடியோ டெய்லியும் பார்க்குறவங்க, பாப்பாவை டெய்லியும் பார்த்துட்டு இருப்பாங்க. பாப்பாவுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அம்மா ஃபோன்லேருந்து எனக்கு வந்து என் வீட்டில் இருக்க பார்த்து நான் பேசினேன். அதுக்கப்புறம் நான் வந்தால் அவங்க இல்லை. இதெல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். யாருன்னா ஒரு கிஃப்ட் கொடுத்தா நான் அகைன் நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும் இல்லையா? நான் அவங்க நம்பர் இல்லை, அவங்க யார் எதுவுமே எனக்கு தெரியாது. இதை மட்டும் கொடுத்துட்டு வந்து போயிட்டாங்க. அதே மாதிரி எங்கள் ரிலேஷனில் அந்த மாதிரிலாம் யாரும் வாங்கிட்டு வந்து கொடுத்தது இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு அதை எதிர்பார்க்கவும் மாட்டேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காயே சொன்னேன் நான். நான் ஒரு நாலஞ்சு பேருக்கு கொடுக்குற அளவுக்கு நான் இருக்க பார்த்து நான் ஏங்க அதை எதிர்பார்க்க போகிறேன்? அதே மாதிரி ஒருத்தவங்க அது கொடுத்தாதான் நம்ம ஏற்றுக்கணும் அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஒரு ஹாய் சொன்னாலே எனக்கு பெரிய சந்தோஷம்.